சிம்பொனி இசை மட்டுமல்ல, இளையராஜாவும் இந்தியாவுக்கு பெருமை என anbumani ramadoss புகழாரம் சூட்டியுள்ளார். பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் வேலியன்ட் என்ற தலைப்பில் உருவாகியுள்ள சிம்பொனி இசைக்கோர்வையை அரங்கேற்றுவதற்காக இசையமைப்பாளர் ilayaraja லண்டன் சென்றிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். நாளை மறுநாள் லண்டனில் அவர் தமது சிம்பொனி இசைக்கோர்வையை அரங்கேற்றம் செய்கிறார். வரலாற்று சிறப்புமிக்க அந்த நிகழ்ச்சி வெற்றி பெறவும் சிறப்பாக அமையவும் உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் anbumani ramadoss குறிப்பிட்டுள்ளார். ஆயிரம் திரைப்படங்களுக்கு மேல் இசையமைத்தவர் ilayaraja. ஐந்தாயிரம் பாடல்களுக்கு மேல் படைத்து அவற்றை நமது மன நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் மருந்தாக கொடுத்தவர். அவர் இசையின் உச்சத்தை என்றோ அவர் தொட்டுவிட்டதாக நாமெல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த இசை மருத்துவர் தமது இசை வாழ்வின் புதிய உச்சங்களை தேடி தேடி சென்று சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார். அடிப்படையில் ilayaraja ஒரு இசையமைப்பாளர் அல்ல, அவர் இசையை இயற்றுபவர். இசையில் ஆய்வுகளையும் புதிய புதிய தேடல்களையும் நிகழ்த்துபவர்களின் இலக்கு சிம்பொனி இசைக்கோர்வையை படைப்பதுதான். சிம்பொனி இசைக்கோர்வைகளை விட சிறந்த இசையை அவர் ஏற்கனவே படைத்திருக்கிறார். எனினும் சிம்பொனி இசையை ஆவணப்படுத்துவதற்காகவே அவர் வேலியன்ட் படைத்திருக்கிறார். இதன் மூலம் Joseph Haydn, Wolfgang Amadeus Mozart, Ludwig van Beethoven, Franz Schubert, Felix Mendelssohn உள்ளிட்டோரின் வரிசையில் அவரும் இடம்பெறுவார். இது அவருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் பெருமையாகும். லண்டன் செல்லும் முன் வானூர்தி நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ilayaraja, சிம்பொனி இசை நிகழ்ச்சியை நடத்துவது எனக்கான பெருமை அல்ல, இந்த நாட்டின் பெருமை என்று பெருமிதத்துடன் கூறினார். உண்மையில் சிம்பொனி இசை மட்டுமல்ல, இசைக்கடவுள் இளையராஜாவே இந்தியாவுக்கு பெருமைதான். அதை வேலியன்ட் நிரூபிக்கும். வாழ்த்துக்கள் ராஜா என்று anbumani குறிப்பிட்டுள்ளார்.